அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் வளர்பிறை சதுர்த்தி பிள்ளையாரை வழிபடுவோம் என்ற தலைப்பில் ஒரு பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் தனது பக்தர்களுக்கு செல்வ செழிப்பு, தொழில் வளம், மக்கள் பேறு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவார். தேய்பிறையான சங்கடஹரா சதுர்த்தியில் விநாயகர் தனது பக்தர்களின் அனைத்து செயல்களிலும் உள்ள காரிய தடையையும் சங்கடங்களையும் அறுத்து அழித்து பக்தர்களுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தருவார். வளர்பிறை சதுர்த்தியில் பிள்ளையாருக்கு அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட்டு அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குங்கள். நம் விக்னங்களை எல்லாம் தீர்த்து வைத்து அருளுவார். அவருக்கு பிடித்த இலை அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை. அவருக்கு பிடித்த மலர் தும்பைப்பூ, மல்லிப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்திப்பூ, எருக்கம்பூ ஆகியவையாகும். விநாயகருக்கு எள் உருண்டை நேவேத்தியம் செய்தால் சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபட இயலும். ஜாதகத்தில் கேதுவின் ஆதிக்க திசை புத்தி நடக்கும்போது விநாயகரை வழிபட்டால் காரிய தடைகள் நீங்கும், தக்க விதத்தில் வாழ்க்கை அமையும், தடுமாற்றங்கள் அகலும். சதுர்த்தி விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் செல்வ செழிப்பு மேலோங்கும், தொழில் வளம் பெருகும், மக்கள் பேறு கிட்டும், காரிய வெற்றி, புத்தி கூர்மை ஏற்படும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.